ஹரே க்ருஷ்ணா. எல்லோருக்கும் Akshaya Tritiya நல்வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப ஒரு புண்ணியமான ஒரு நாள் இன்னைக்கு. புண்ணிய திதி, புண்ணிய காலம் அப்படிங்கன்னு சில காலங்கள் இருக்கு. அதுல மெயினான ஒரு நாள் என்ன அப்படின்னா இந்த Akshaya Tritiya. இந்த Akshaya Tritiya அன்னைக்கு எந்த ஒரு முகூர்த்தமே நம்ம பார்க்க வேண்டாம். ஏன்னா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா ஒரு முகூர்த்தம் நம்ம பார்ப்போம். ஆனா Akshaya Tritiya அன்னைக்கு நாள் முழுக்கவே முகூர்த்தம் தான். மெயினா என்ன அப்படின்னா அக்ஷய திருதியையில தான தர்மங்கள் அதுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு முக்கியத்துவம். அதுவும் இது வைசாக மாசம், ரொம்ப சூடு உஷ்ணமா இருக்கிற டைம். அதனால ஜலதானம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா கோவில்கள்லையும் எல்லா இடத்துலையும் ஆஹ் நீர் பந்தல், மோர் பந்தல், இந்த மாதிரி பானகம் கொடுக்கறது, மோர் கொடுக்கறது அப்படின்னு எல்லாரும் விநியோகம் பண்ணிட்டு இருப்பா. ஏன்னா எந்த ஒரு ஆக்டிவிட்டி, எந்த ஒரு ஒரு நல்ல விஷயம் இன்னைக்கு நம்ம செய்யறோமோ அது வந்து அட்சயமா வளர்ந்துட்டே இருக்கும், அது குறையாது அப்படின்னு அர்த்தம். ரொம்ப பலவிதமான விஷயங்கள் வந்து இன்னைக்கு நடந்த நாள். பரசுராமருடைய அவதாரம், குபேரனுக்கு வந்து சொர்க்கலோகத்துக்கு ட்ரெஷரரா அவரை நியமிச்ச நாள் இன்னைக்கு. அக்ஷய பாத்திரம் திரௌபதிக்கு கிடைச்சது. அக்ஷயமா திரௌபதிக்கு புடவைகளை பகவான் கொடுத்த ஒரு நல்ல நாள் இன்னைக்கு. அப்படி பார்த்தோம்னா திரௌபதிக்காக இன்னைக்கு ரெண்டு விஷயங்கள் நடந்திருக்கு. கிருஷ்ணர் சுதாமாவை குசேலரை சந்தித்த நாள் வந்து இந்த Akshaya Tritiya நாள். இந்த மாதிரி பல விஷயங்கள் இன்னைக்கு பூமியில யஜ்யங்கள் பண்றதுக்காகவும் விசேஷமான யாகங்கள்லாம் நடத்துறதுக்காகவும் மூலமா இருக்கிற அந்த தர்பை புல் அது வந்து இந்த பூமியில உண்டான நாள் வந்து இந்த நாள். அதாவது தர்மம் தழைத்தோங்க என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாம் வந்த நாள் வந்து இந்த Akshaya Tritiya. இது வந்து முக்கியமா கௌடிய வைஷ்ணவர்கள், அதாவது ராதாகிருஷ்ணர் ஆஹ் வந்து வச்சு பூஜை பண்ற அந்த கௌடிய வைஷ்ணவர்களுக்கு இல்ல இன்னிலேருந்து சந்தன யாத்திரை அப்படிங்கிற ஒரு ஃபெஸ்டிவல் வந்து ஆரம்பம். இருபத்தோரு நாளைக்கு இந்த சந்தன் யாத்திரா நடக்கும். எல்லா நீங்க போனேன்னா ராதாகிருஷ்ணர் இருக்கிற கோவில் எல்லாம் வந்து இது பண்ணுவா. மெயினா இது பிருந்தாவனத்துல இருக்கிற கோஸ்வாமிகள் சைதன்ய மகாபிரபு வழியில வந்தவா, அவளுடைய ஒரு மேற்பார்வையில ஆரம்பிச்ச ஒரு உற்சவம். இதோடைய ஆரம்பம் எங்க இருக்கு அப்படின்னாக்க அது வந்து மாதவேந்திரபுரி அப்படிங்கிறவர்கிட்டேருந்து இத அவர் ஒரு மிகப்பெரிய ஆச்சாரியர். அவருடைய ஒரு அவர் அவர் வந்து இந்த ஃபெஸ்டிவலுடைய மூலமா வந்து ஆரம்பிச்சு வச்சார். அது யார் சொல்லி ஆரம்பிச்சா அப்படின்னா பகவானே சாட்சாத் கிருஷ்ணரே வந்து தனக்கு சந்தனம் வேணும்னு கேட்டு வாங்கின்ற ஒரு உற்சவம் வந்து ஆரம்பம். இன்னைக்கு பார்த்தேன்னா எல்லா கோவிலையும் ரொம்ப அழகா வந்து ஒரு சேவை செய்யறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஒரு மாசத்துக்கு மேல உக்காந்துட்டு எல்லாரும் சந்தனம் அரைப்பா, அரைச்சு அரைச்சு வச்சு இன்னிலேருந்து தினம் பகவானுக்கு பூசுவா. ரொம்ப அழகா வந்து அந்த சந்தன லேபனம்னு பேரு. ரொம்ப அழகா வந்து அவ டெக்கரேஷன் பண்ணுவா. அதுக்கப்புறம் பல கோவில்கள்ல தெப்ப உற்சவம் நடக்கும். ஏன்னா வெயில் காலத்துல அப்படி ஜிலு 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 ஜிலுன்னு ஒரு ஓடையில வந்து பகவான் தெப்பத்துல வந்தார்னா அவருக்கு வந்து அந்த காத்து சாயங்காலம் அடிக்கும், அதுல அவர் வந்து சந்தோஷமா இருப்பாரு. தெப்ப உற்சவம் வந்து இப்ப நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பூவால நிறைய பங்க ஃபூல் பங்களா அப்படின்னு நார்த் இந்தியால எல்லாம் பண்ணுவா. பூவால வந்து நிறைய டெக்கரேஷன்லாம் பண்ணி பகவானுக்கு துளசி ஜலதானம், சாலிகிராம ஜலதானம் நடந்துட்டு இருக்கு ஒரு பக்கம். நரசிம்மருக்கு பானக நைவேத்தியம் நடக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நடக்கிற ஒரு விசேஷம் வந்து இந்த சந்தன யாத்திரை. சந்தன யாத்திரை வந்து நம்மளுடைய மனசுக்கும் நம்மளுடைய கண்ணுக்கும் வந்து விருந்தான ஒரு ஃபெஸ்டிவல். அது மட்டும் இல்லாம இந்த ஃபெஸ்டிவல்ல சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த உற்சவத்துல நம்ம எல்லாருமே வந்து பகவானுக்கு டைரக்டா சேவை செய்யறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு கிடைக்கும். இந்த சந்தனம் அரைக்கிறது மூலமா நமக்கு அது வந்து நிறைவேறும். நம்ம அரைக்கிற சந்தனம் பகவானுடைய திருமேனியில தடவரா அப்படின்னா அது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விசேஷமான ஒரு விஷயம். அது வந்து அதனாலதான் இந்த சந்தன யாத்திரை ரொம்ப முக்கியம். நம்மளும் ஆத்துல கிருஷ்ணர் கிருஷ்ணர் விக்கிரகம் இருந்தா, அப்புறம் இல்ல படத்துல கூட நிறைய பேர் வந்து சந்தன ஆத்துல அரைச்சு கொஞ்சமா வந்து அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி தினப்பிரகார உற்சவங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கலாம். மாதவேந்திரபுரி அப்படிங்கிற அவர் எங்க இருந்தார் அப்படின்னா பிருந்தாவனத்துல இருந்தார், கோவர்தனத்துக்கிட்ட. அப்போ அவர் வந்து ஒரு கோபால் விக்கிரகத்தை வந்து வழிபட்டு இருந்தார். அப்போ ஒரு நாளைக்கு மாதவேந்திரபுரி வந்து ஒரு எதிகள், அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா மதுக்கரி, மதுக்கரின்னா அவளா வந்து சன்னியாசிகளை சேர்த்து வச்சுக்க மாட்டா. அவ வந்து அவர் என்ன பண்ணுவார்னா அன்னன்னைக்கு போய் பிக்ஷை கேட்பார், எது கிடைக்கிறதோ அதை அவர் வந்து எடுத்துப்பார். அப்படி இருந்து அப்படி இருந்துட்டு அவர் வந்து அந்த பகவானையும் வந்து அவர் பூஜை பண்ணிட்டு இருந்தார். ஒரு நாளைக்கு இந்த உஷ்ண சமயத்துல வெயில் காலம், நல்ல இங்கே வெயில் அப்படின்னா டெல்லி விருந்தாவனத்துல வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அந்த அப்ப வந்து பகவான் சொல்றார், இந்த மாதிரி அஹ் மாதவேந்திரபுரி எனக்கு ரொம்ப சூடா இருக்கு, அதனால நீ என்ன பண்ணு, சந்தனம் வந்து கொண்டு வந்து அரைச்சி என் உடம்பு முழுக்க நீ பூசி விடு, அப்போ சந்தனம் போட்டா எனக்கு கொஞ்சம் கூலா இருக்கும் அப்படின்னு பகவான் சொல்லுவோம். மாதவேந்திரபுரி வந்து பாக்குறாரு. ஏன்னா சாப்பிடுறதே க நீ குறைச்சிக்கலான்னு விட்டு ஏதோ ஒரு நாளைக்கு இல்ல ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை போய் அவர் பிக்ஷை எடுத்துன்னு வந்து அவர் காலத்தை ஓட்டிட்டு இருக்கார். சந்தனம்ங்கிறது ரொம்ப காஸ்ட்லி கமோடிட்டி, ரொம்ப விலை உயர்ந்த ஒரு சா விஷயம். இதை வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னா ரொம்ப தூரம் போகணும். அந்த காலத்துல சந்தனமே கெ டக்குன்னு கிடைக்காது. இந்த மலையே சந்தனம்னு இந்த கர்நாடகா சைட்ல சந்தனம், அந்த மலைய மலை ம மலையா ஹில்ஸ் அங்க போய் அவர் சந்தனம் வாங்கிட்டு வரணும், எடுத்துன்னு வரணும். அதுக்கு ரொம்ப தூரம் நடக்கணும். ஆனா அவர் வந்து பகவான் சொன்னார் அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பண்றார், சரின்னு புறப்பட்டு போறார். அங்கேருந்து புறப்பட்டு அவர் வந்து பிருந்தாவனத்துல இருந்து அந்த கர்நாடகா மலையா ஹில்ஸுக்கு அங்க போறார். அப்படி போற வழியில அவர் ஒரிசாவை தாண்டி தான் போகணும். அங்க அவர் கேள்விப்பட்டிருக்கார், அந்த இடத்துல கோபிநாத்னு ஒரு பிரசித்தமான ஒரு விக்கிரகம் அங்க இருக்கு, கோவில் இருக்குன்னு. சோ அவர் அவரை கோபிநாத தரிசனம் பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு அவர் வந்து அங்க போறார். அது எந்த இடம்னா ரேமுனா அப்படின்னு. இன்னைக்கும் நீங்க ரேமுனால போனா அந்த கோபிநாத் தரிசனம் பண்ணலாம். இன்றைய தினம் ரொம்ப விசேஷமா நடக்கும் அங்க. அந்த கோபிநாத்தை வந்து அவர் போய் பாக்குறார். அவர் விசேஷமான ஆராதனைகள்லாம் அங்க நடந்துட்டு இருக்கு. அவர் வந்து அதெல்லாம் ரசிச்சு பார்த்துட்டு இருக்காரு. அப்ப சுத்த பக்தர் இல்லையா, எந்தெந்த இடத்துல பகவானோட ஆராதனை வந்து ரொம்ப அற்புதமா வந்து எல்லா பக்தர்களும் பண்றாலும் அங்கெல்லாம் அவர் மனசு லயிச்சு போயிடும். அப்படி இருக்கும்போது ஒரு சம்பவம் அங்க நடக்கிறது. அது என்னன்னா, கோபிநாத்துக்கு அவ வந்து கீர், அதாவது கீர்னா நம்ம ஊர்ல திரட்டுப்பால் மாதிரி, அதை வந்து நைவேத்தியம் பண்றா. அதை வந்து கொண்டு வரும்போதே அப்படியே கம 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 கமான வாசனை வந்து அடிச்சுட்டு இருக்கு. அப்படி அவர் பாக்குறார், ஆஹா பகவானுக்கு இந்த கீரு இது வந்து எப்படி பண்றது நம்ம தெரிஞ்சுட்டா நம்மளும் வந்து இது மாதிரி பண்ணி நம்ம கோபாலுக்கு நைவேத்தியம் பண்ணலாமேங்கிற ஒரு ஆசை. அப்ப இது எப்படி இருக்குன்னு அதை ருசிச்சும் பார்க்கணும் இல்லையா அப்படின்னு அவர் நினைச்சுக்கிறார். உடனே அடுத்த நிமிஷம் அடாடாடா பகவானுக்கு போறத போய் நான் ருசிக்கணும்னு நினைச்சேனேன்னு விட்டு அவர் அங்கேருந்து புறப்பட்டு போயிடுறார். போய் அவர் அங்கேருந்து ரெமுனால ஒரு த ஒரு இடத்துல உட்காந்துட்டு அவர் பஜனை பண்ணிட்டு இருக்காரு. அந்த கோவிலுக்கு தள்ளி ஒரு மார்க்கெட் பிளேஸ் கிட்ட. அன்றைய தினம் ராத்திரி வந்து அந்த புஜாரி, அந்த கோவிலுடைய அந்த குருக்கள், அவருடைய கனவுல வந்து பகவான் சொல்றார், ஆஹ் அவரை எழுப்பி, நீ வந்து இப்ப கோவிலுக்கு வா, வந்துட்டு எனக்கு பின்னாடி நான் ஒரு சின்ன பானையில வந்து அந்த பாயசத்தை எடுத்து வச்சிருக்கேன், அதை கொண்டு நீ மாதவேந்திரபுரிக்கு கொடு அப்படிங்கிறார். அவர் பாக்குறார், மாதவேந்திரபுரியா, புதுசா இருக்க இந்த பேரு, இந்த ஊர்ல இருக்கிறவர் மாதிரியே இல்லையே, யாருன்னு தெரியலையே, பகவான் சொல்றாரே அப்படின்னு பகவான்கிட்ட கேட்க அவர் சொல்றார், நீ வந்து அங்க போ, எந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல நீ மாதவேந்திரபுரின்னு கூப்பிட்டுட்டே போ, அந்த இடத்துல என்னுடைய நாமத்தை வந்து ரொம்ப உருக்கமா ஆஹ் ஜபம் பண்ணிட்டு ஒருத்தன் உட்காந்துருப்பான், அவர்கிட்ட சொல்லி நான் கொடுத்தேன்னு கொடு அப்படின்னு அவருக்கு ரொம்ப ஆவலா இருக்கு. இது அத்தனையும் கனவு நடக்கிறது. ஆனா அவர் முழிச்சுன்றார். முழிச்சுண்டு போய் பார்த்தான்னா அதே மாதிரி கோவிலுக்குள்ள பகவானுக்கு பின்னாடி ஒரு குட்டி பானையில கொஞ்சம் பாயசம் இருக்கு. ஆஹா, தன்னுடைய பக்தனுக்காக இப்படி பகவானே வந்து எடுத்து வச்சிருக்காரே அப்படின்னு அன்னிலேருந்து சீர சோர் கோபிநாத்னு அவருக்கு பேரு. கீர்ச்சோர்னா கீரை வந்து எடுத்துட்டார் அப்படின்னு. என்ன திருட்டா, அவரோட சாமான் தான், அவருக்கு நைவேத்தியம் பண்ணது அவர் எடுத்து வச்சார். இருந்தாலும் பக்தனுக்காக அதை ப அந்த பேரை வந்து தான் வந்து இன்னைக்கும் இது நடந்து எத்தனையோ வருஷங்கள் ஆறுது, ஆனா இன்னைக்கும் அவரை வந்து கோபிநாத்னு கோபப்படாம சீர்ச்சோர் கோபிநாத் அப்படின்னு கீர்ச்சோர்னு இன்னும் வந்து அவர் அவரை வந்து இந்த பாயசத்தை திருடினவர் அப்படிங்கிற பேர் அது அப்படிங்கிற ஒரு திருநாமத்தோடயே அவரை வந்து கூப்பிட்டு இருக்கா பக்தர்கள். அதுல அவருக்கு ஆனந்தமா இருக்கு. ஏன்னா என்னுடைய பக்தனுக்காக நான் என்ன வேணா செய்வேன்பா அப்படிங்கிறது பகவான். அப்ப அவர் போறார். போனா மாதவேந்திரபுரியை கூப்பிடுறார், கொடுக்கறார். கொடுத்தவுடனே அவருக்கு ஒரே சந்தோஷம். இந்த மாதிரி ஆஹ் அந்த பூஜாரிக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு பக்தரை வந்து நாம் இது வரைக்கும் நம்ம தரிசனம் பண்ணதுல இந்த பாக்கியம் நமக்கு கிடைச்சதேன்னு. அடுத்த நாள் வந்து இவருடைய பே பேர் வந்து கண்டிப்பா ஃபேமஸ் ஆயிடுறா. இப்ப காலமா இருந்தா உடனே வாட்ஸ்அப்ல போய் அது வைரலா போய் சோசியல் மீடியால போயிருக்கும். ஆனா அந்த காலத்துல வந்து இவர் வாய் மூலமா இவர் அடுத்த நாள் எல்லா இடத்துக்கும் சொல்லிடுவார், நம்மளுடைய பத்தி எல்லாரும் இப்ப தெரிஞ்சுட்டுருவா, ஐயோ இந்த மாதிரியான புகழெல்லாம் நமக்கு வேண்டாம் பட்டு அவர் உடனே என்ன பண்றாரு, அந்த இதையும் வாங்கிட்டு அந்த பானை பாயசத்தை குடிச்சோட இல்லாம அந்த உடைச்ச அந்த பானையும் அவரோட மண்கள் மண் துகள்கள் அதையும் சாப்பிட்டுறான் பகவான் தன் கையால் எடுத்து வச்சிருந்தேன். அப்ப மாதவேந்திரர் அங்கேருந்து புறப்பட்டு போறார். எங்க போறார்? அந்த கர்நாடகா போகிற அங்க இருக்கிற அந்த ராஜா வந்து அவரை வரவேற்று அவர்கிட்ட பகவான் ஆல்ரெடி சொல்லிட்டுறேன், இந்த மாதிரி ஒருத்தன் வருவான் என்னோட ப ஒரு பக்தன் மாதவேந்திர புரின்னு, அவன்கிட்ட வந்து நீ பைசா பேரெல்லாம் பேசாம சந்தனத்தை கொடுத்து அனுப்புன்னு ஆல்ரெடி பகவான் அங்க வந்து பரமாத்மா மெசேஜ் சர்வீஸ் பண்ணிட்டார். அப்ப அவர் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்க இவருக்கு கொடுக்குறார். போறாதுக்கு ரெண்டு ஆளையும் கொடுக்குறார். அனுப்பி அத்தனை பெரிய சந்தனத்தை தூக்கின்னு வரணும் இல்லையா, அவர் அடுத்துன்னு வர்றார். வரும்போது அவர் என்ன வரும்னா என்ன ஆசை, திருப்பி கோபிநாத தரிசனம் பண்ணணும்னு ஆசை வருது. இந்த தரம் வந்து கோபிநாத் கோவிலுக்கு அவருக்கு போன உடனே, முன் போன தடவை போன போது யாருக்கும் அவரை தெரியல, இந்த தடவை போன போது அவர் ஃபேமஸ் ஆயாச்சு. அந்த புஜாரியெல்லாம் இவரை பார்த்த உடனே இவருக்காக எடுத்து வச்சிருக்கிற அந்த பாயசத்தை அவர் சொல்றா, திருப்பி பகவான் உங்களுக்காக திருட வேண்டாம், அந்த கஷ்டம் அவருக்கு கொடுப்பானேன்னு விட்டு நானே உங்களுக்கு பிரசாதம் எடுத்து வச்சிருக்கேன், அவர் எடுத்து வச்சு கொடுக்குறார், எல்லாரும் பண்றார். அப்போ அவர் வந்து அவர் கோபிநாத்தை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கார். அவருக்கு அப்போ மாதவேந்திரபுரி கிட்ட பகவான் சொல்றார், ஆஹ் நீ என்ன பண்ணு, இந்த சந்தனத்தெல்லாம் கொண்டு வந்திருக்கல, இங்கேயே அரைச்சு என்னுடைய திவ்ய அங்கத்துல நீ இங்கே வந்து இந்த சந்தனத்தை சாத்திடு அப்படின்னோடனே, கோபாலுக்கு அங்கன்னா கொண்டு போயிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, இல்ல இங்க போட்டாலும் அங்க நான் ஏத்துக்கிறேன், நீ இதை இவ்வளவு தூரம் திருப்பி தூக்கிட்டு போக வேண்டாம்னோடனே அங்கேயே அவர் அந்த ரெண்டு ஆளை வச்சு அரைச்சு கோபிநாத்துக்கு தினம் இந்த உற்சவமா பண்றார். அதே மாதிரி அங்க கோபாலுக்கும் அங்க பூரி இதுல பிருந்தாவனத்துல அந்த உடம்பு வந்து குளிர்ந்துடுறது. சந்தனம், அகுரு, க கற்பூரம் அப்படிப்பட்ட வாசனை திரவியங்கள்லாம் சேர்த்து வந்து போடுவான். அப்படி போட ஆரம்பிச்ச அந்த மாதவேந்திரபுரி கையால ஆரம்பிச்ச ஒரு விழா தான் சந்தன் யாத்திரை. அதுக்கப்புறம் பூரி ஜெகநாத்லயும் இன்னிலேருந்து என்ன பண்ணுவா அப்படின்னா, இந்த சந்தன் லாகி அப்படின்னு இந்த சந்தன யாத்திரை நடத்துவா. அது தினம் ராத்திரி வேளையில இருபத்தோரு நாளைக்கு பாய்ரி சந்தன் அப்படின்னு பேரு. அங்க பூரியில நரேந்திர சரோவர்னு ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துக்கு ஜெகநாதருடைய விஜய விக்கிரகம், விஜய விக்கிரகம்னா யாரு அப்படின்னா நம்ம ஊர்ல வந்து உற்சவ மூர்த்தின்னு சொல்லுவா இல்லையா, ஜெகநாதருடைய உற்சவ மூர்த்தி வந்து கோவில்ல ஷாம் சுந்தர் அவர் இருப்பார். அவரை அவர் அதுக்கப்புறம் கிருஷ்ண பலராம், அப்புறம் அங்க பூரியில பஞ்ச மகாதேவர்கள் இருக்கார், சிவன் இருக்கார், லோகநாத் பாபா, மார்க்கண்டேஸ்வர், நீலகண்டேஸ்வர் அப்படின்னு ஒரு அஞ்சு சிவன் அங்க இருப்பார். அப்ப அவ எல்லாரும் வந்து ஆஹ் கபால மோச்சன சிவா இவா எல்லாரும் எடுத்துட்டு அவெல்லாம் வருவா. ஒரு பல்லக்கில் ஐஷன் வருவா, ஜெகநாதர் கோவில் முன்னாடி நிறுத்துவா. அங்க ஜெகநாதர் கோவில்லேருந்து அவர் வந்து இந்த விஜய விக்கிரகங்கள்லாம் வந்து அவ ஒரு பல்லக்கில் வருவா. வந்து எல்லாரையும் பெரிய ஊர்வலமா சாயங்காலம் தான் இது ஆரம்பிக்கும். ராத்திரி மத்தியானம் ஒரு ராத்திரி ஒரு மணி ரெண்டு மணி மட்டும் போகும் இந்த உற்சவம். இருபத்தோரு நாள் நடக்கும் அங்க பூரியில. அவ எடுத்துன்னு போய் அந்த நரேந்திர சரோவர்ல வந்து ஒரு சின்னதா ரெண்டு ஒரு ஒரு பெரிய ஒரு குளம் அது, அதுக்குள்ள ஒரு சின்னதா ரெண்டு தெப்பம் மாதிரி ஒண்ணு பண்ணி வச்சிருப்பா. அதுல வந்து சந்தனம் போட்டு தண்ணி சந்தன குழம்பு இருக்கும். அதுல வந்து இந்த விக்கிரகங்களை வந்து உள்ள வச்சு நிறைய பஜனை எல்லாம் பண்ணுவா. கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்துன்னு போய் அங்க வந்து கோவிலுக்குள்ள போகு, அதாவது பகவானுக்கு இந்த ரொம்ப நேரம் தண்ணியில இருந்து இதானதுனால சூடா வந்து நெய்ல பண்ணின நம்ம போலி மாதிரி அந்த நிறைய தேங்காய் எல்லாம் போட்டு சில ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் எல்லாம் பண்ணி அங்க நைவேத்தியம் பண்ணுவா. அதுக்கப்புறம் வந்து போட்ல உற்சவம் போவார், அங்க வந்து ஊர்வலமா போவார். அது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு திருவிழா வந்து பூரியில இப்ப நடக்கும். அது வந்து இந்த அக்ஷய திருதியிலேருந்து ஆரம்பம். அது மட்டும் இல்லாம இந்த அக்ஷய திருதி அன்னைக்குதான் இன்னும் கொஞ்ச நாள்ல ஜூன் இருபத்தேழு இருபத்தெட்டுல ரத யாத்திரை வருது, ஜெகநாதருடைய ரதம் புறப்படுறது. அந்த ரதத்தை வந்து ஆஹ் கட்டுறதுக்கு அந்த இன்னைக்குதான் வந்து ஆரம்பிப்பா. பூஜை போட்டு ரத யாத்திரையுடைய ரதம் வந்து தயார் பண்ற நாள் வந்து இந்த Akshaya Tritiya. அப்படிப்பட்ட இந்த புண்ணிய காலத்துல எல்லாருக்கும் வந்து பகவானுடைய ஆசீர்வாதம், பகவானுடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவருடைய சேவையில நம்மள எல்லா க்ஷணமும் எல்லா நாளும் அவர் ஈடுபடுத்திட்டு இருந்தானா எல்லா நாளுமே நமக்கு Akshaya Tritiya தான். ஹரே க்ருஷ்ண ஹரே க்ருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே.